வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை. திரிபோசா வழங்கப்படாமையினால் குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரிப்பு. 17 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய 6 பேர் கைது. நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு தயாராகும் மருத்துவர்கள். 1 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய நகைகளுடன் இருவர் கைது. மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திற்கு ஜனாதிபதி விஜயம். நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா மாவட்டங்களிலும் நாளை மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் முதல் புத்தளமூடாக சிலாபம் வரையான கடற்பிராந்தியங்களிலும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணத்தியாலத்துக்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. திரிபோசா வழங்கப்படாமையினால் 6 மாதங்கள் முதல் 3 வயது வரையிலான குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு இதனை தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அதன் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ இதனை குறிப்பிட்டுள்ளார். 6 மாதங்களுக்கும் அதிகமான 3 வயதுக்கு குறைவான குழந்தைகளுக்கு திரிபோசா வழங்குமாறு பல கோரிக்கைகள் முன்வைத்தோம். இந்த வயதுக்கு இடைப்பட்ட குழந்தைகளே அதிகமான போசனை குறைபாட்டுக்கு உள்ளாக்கி வருவதாக மருத்துவர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். ஹங்வெல்ல பகுதியில் 17 வயதுடைய சிறுமியொருவரை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் பிரதான சந்தேக நபர் மற்றும் சிறுமியின் ஆண் நண்பர் ஆகியோரும் இதில் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சில சந்தேக நபர்களை தேடி வருவதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. ஹங்வெல்ல கீழ் கொஸ்கம பகுதியில் 17 வயதுடைய சிறுமி தனது சித்தியுடன் தான நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக சென்றுள்ளார். இதன்போது தாம் புத்தக நிலையம் ஒன்றுக்கு செல்வதாக சித்தியிடம் கூறிய நிலையில் அவரது ஆண் நண்பரை சந்திப்பதற்காக சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் அவர் வீடு திரும்பிய சந்தர்ப்பத்தில் எம்புல்கம சந்தி பகுதியில் உந்துருளியில் பிரவேசித்தவர்களால் வலுக்கட்டாயமாக ஏற்றிச் செல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
இதனையடுத்து குறித்த சிறுமி மேலும் சில சந்தேக நபர்களினால் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களும் சிறுமியின் ஆண் நண்பருக்கும் இடையில் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. 25% மருத்துவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு தயாராகி வருவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்திய சமில் விஜயசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 2 வருடங்களில் 1800 மருத்துவர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் கோவிட்-19 மற்றும் பொருளாதார நெருக்கடி சூழல் ஏற்படுவதற்கு முன்னர் 200 மருத்துவர்களே வெளிநாடுகளுக்கு இடம்பெயர இருந்ததாக சுகாதார அமைச்சின் புள்ளி விவர திணைக்களம் காணப்படுகிறது. எனினும் தற்போது 25% மருத்துவர்கள் வெளிநாடுகளில் தொழில் புரிவதற்கான தேர்வுகளில் சித்தி அடைந்துள்ளதாக தரவுகள் காட்டுகின்றன. இது எதிர்காலத்தில் நாட்டின் சுகாதார சேவையை மிகவும் பாதிக்கும் செயற்பாடாகும். வைத்தியர்களுக்கான கொடுப்பனவு குறைந்த அளவில் வழங்கப்படுவதே இதற்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது. அரசாங்கம் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு வினைத்திறனுடன் செயற்பட்டால் வெளிநாடுகளுக்கு சென்ற வைத்தியர்களையும் நாட்டுக்கு மீள அழைக்க முடியும் எனவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். 1,90,00,000 ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்த குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மக்கா யாத்திரையிலிருந்து இலங்கைக்கு திரும்பிய மௌலவி மற்றும் பெண் ஒருவரே கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மட்டக்களப்பு மற்றும் கல்முனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என மேலதிக விசாரணைகளினூடாக தெரிய வந்துள்ளது. மாத்தளையில் முச்சக்கர வண்டி ஒன்று பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்துள்ளனர். வத்தேகமையிலிருந்து அனுராதபுரத்துக்கு புனித யாத்திரை சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் 54 வயதுடைய தாயும் 17 வயதுடைய மகளுமே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் படுகாயமடைந்த மகனும் தந்தையும் மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 27,197 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதன்படி மேல் மாகாணத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் டெங்கு நோய் காரணமாக இதுவரையில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மழை காரணமாக டெங்கு நோய் பரவும் அபாயம் காணப்படுவதால் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுவித்துள்ளது. தமது அரசாங்கத்தின் கீழ் இலவச கல்வியை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டில் கல்வி திட்டத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் அதிகளவான தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. இலவச கல்வியை பாதுகாப்பதுடன் அனைத்து மாணவர்களுக்கும் பொதுவான வளங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்கான கல்வியின் அடிப்படையில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதுடன் இதன் மூலம் தொழிலற்றோர்களுக்கான பிரச்சினைகளை எதிர்காலத்தில் தீர்க்க முடியும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார்.
ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதலில் சேதமடைந்த மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திற்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அதன் புனரமைப்பு பணிகளில் காணப்படும் தாமதம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உரிய அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நிதியுதவியுடன் புனரமைப்பு பணிகள் பூர்த்தி செய்வதற்கு இலங்கை இராணுவத்தின் உதவிகளை உடனடியாக வழங்குமாறு இராணுவ தளபதிக்கு ranil விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையை பிரதான பொருளாதார மையமான அபிவிருத்தி செய்ய தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற காணி உரிமை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வந்தபோது அதற்கு இந்தியாவின் ஆதரவை பெறுவது குறித்து விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றது. விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் இந்த பகுதிகளில் பாரிய அளவிலான விவசாய செயற்பாடுகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளோம். மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலையில் அபிவிருத்தி செய்யப்படாத மகாவலி காணிகளை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டமும் விரைவில் ஆரம்பிக்கப்படும். அத்துடன் வெருகலாறு முதல் அருகம்பே வரையிலான சுற்றுலாத்துறையை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கோட்டையை தொல்பொருள் திணைக்களத்தின் கீழ் சுற்றுலாத்துறைக்கான அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு பொருளாதார மாற்றச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் பாரிய பணிகள் இங்கு செயற்படுத்தப்பட உள்ளன. இதன்படி திருகோணமலையை பிரதான ஏற்றுமதி பொருளாதார மையமாக மாற்ற முடியும். கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகிய இரண்டும் இங்கு அமைந்துள்ளன. இப்பிரதேசத்தில் கல்வியை மேலும் மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். தொழில்துறையின் சீர்திருத்தத்தின் மூலம் அதிகளவான இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி வாய்ப்புகளை வழங்க முடியும். நாட்டின் வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பாரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. அதற்கேற்ப புதிய அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா நேற்று இந்தியா சென்றுள்ளார். இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து அவர் கலந்துரையாடியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. இரு நாடுகளிலும் உறவுகளை மேலும் வலுப்படுத்தல், நீர்வளம், வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் பங்களாதேஷிலிருந்து சிகிச்சைகளுக்காக இந்தியா செல்வோருக்கு எளிதில் விசா வழங்குவதற்கான இ-விசா முறைமையை நடைமுறைப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பங்களாதேஷின் வடமேற்கு பகுதிகளில் மக்களின் நலன் கருதி ரக்பூர் பகுதிகளில் உள்ள புதிய இந்திய தூதரகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹஜ் யாத்திரைக்காக சவுதி அரேபியாவுக்கு சென்று உயிரிழந்த இந்தியர்களின் எண்ணிக்கை 98ஆக அதிகரித்துள்ளது. இந்த அனைத்து மரணங்களும் இயற்கையாக ஏற்பட்டதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு மாத்திரம் புனித ஹஜ் யாத்திரைக்காக 1,75,000 பேர் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் 10 நாடுகளிலிருந்து சென்ற 1081 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் 51.8 பாகை செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகியிருந்தது. அதன் காரணமாக நீண்ட நேரம் வெப்பத்தில் காத்திருந்தமையினாலேயே குறித்த யாத்திரிகள் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரேபியாவின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. சமூக வலைதளங்கள் இளைஞர்களிடையே மனநல பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் காணப்படுவதால் அனைவரும் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அமெரிக்க மருத்துவரான விவேக் மூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவில் 13 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்களில் 95% சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்காவில் செயற்படும் அனைத்து சமூக வலைதளங்களும் எச்சரிக்கை முத்திரையினை வெளியிடுமாறு அவர் அமெரிக்கா காங்கிரசிடம் கோரிக்கை விடுவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.